இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சாதனை செல்வி trichy sadhana அவங்கள பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி சாதனா பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன அப்படின்னா, சாதனா வந்து அவங்க கணவர் கூட ஒரு ஃபோட்டோ போட்டு ஸ்டேட்டஸ் வச்சுருக்கு. இந்த உலகத்தில் பெரிய பொக்கிஷமே என் மாமன் சின்னத்துரை மாமன் என் கணவர் தான். அவருக்காக நான் உசுரை கூட விடுறதுக்கு நான் தயங்க மாட்டேன், அவருக்காக நான் உசுரை கூட கொடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாதனா. ஆமாம், யாருமே இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீ உன் மாமன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்குன்னு நீ போட்டிருக்க கமெண்ட்லேயே எனக்கு தெரியுது. அதே மாதிரி சின்னத்துரை மாமன் உனக்கு இந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காருன்னா அது பெரிய அளவு தான். ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு வளர்ந்த தம்பி நினச்சாதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன் சாதனா, நீ உன் மாமன் வந்து பெரிய பொக்கிஷம், மாமனுக்காக உசுரை கொடுப்பேன்னு சொல்ல வேண்டாம். நான் என்ன சொல்லுதோம்னா, நீ வந்து இந்த வீடியோலாம் இந்த மாதிரி பண்ணாத. உன் மாமன் கூட சேர்ந்து விவசாயத்தை பண்ணு, சரியா? நாற்றை நடு, ஒன்றா சோத்தை பொங்கி தின்னு, மாமன் கூட டான்ஸை போடு. அதை விட்டுட்டு ஏன் நீ ஒவ்வொருத்தர் கூட டான்ஸை போட்டு கிடக்க? உனக்கு கொஞ்சமாவது கூடு இருக்கா இல்லையா? அதுக்கப்புறம் இப்போ பிள்ளை வர இப்போ மாதமாக போகுது, குழந்தை பிறக்க போகுது, பாட்டி ஆக போகிற. ஆ, இதெல்லாம் விட்டுட்டு சும்மா போல் இப்போ போல் வந்து டைமிங்கில் டைம் லாக்க போட்டுக்கிட்டு என் கணவர் மாதிரி யாரும் இல்லை, என் கணவர் எனக்கு பொக்கிஷம், அவருக்காக நான் வந்து உசிரையே கொடுப்பேன் அப்படின்னு போட்டிருக்கியே. நீ முதல்ல அந்த தம்பி கூட ஆடுறத நிப்பாட்டு. அதுதான் உன் புருஷனுக்கு கிடைச்சிருக்க உண்மையான பொக்கிஷம். அது நாங்கள் சொல்ல வேண்டாம், அவரே மனசில் நினச்சிருப்பாரு. ஏம்மா நீ வந்து எனக்காக எல்லாம் கொடுப்பியா, உசுரை கொடுப்பியா, முதல்ல இவங்க கூட ஆடுறதை நிறுத்துமா, அதுவே எனக்கு பெரிய பொக்கிஷம்னு சொல்லி இந்த மனுஷன் மனசை நினைப்பார் சின்னத்துரை மாமன். அதனால் சாதனா, நீ கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடல, உன் மவ கல்யாணத்துக்கு கல்யாணம் இப்போ அடுத்த மாதமாகி இப்போ குழந்தை பிறக்க பிறந்துச்சு அப்படின்னா குழந்தை பிறக்கறதுக்காக என்னை கூப்பிடு, கூப்பிட்டு வந்து மொய் செஞ்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு போகிறேன். சரியா சாதனா? வந்து சீக்கிரம் நேரில் வந்து பார்க்க வரேன், சீக்கிரம் பாட்டி ஆகு, சரியா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க ஐயா.